சிற்றம்பலம்.
சிற்றம்பலம். உந்தி களிறு உயர்போதம் சித்தியார் பிந்திருவா உண்மை பிரகாசம் வந்த அருள் பண்புவினா போற்றி கொடி பாசமிலா நெஞ்சுவிடு உண்மை நெறி சங்கற்பம் முற்று. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நாங்கள் இன்றைக்கு என்ன நெஞ்சு விடு தூது படிக்க போறோம். என்ன நெஞ்சு விடு தூதுண்டா உமாபதி சிவாச்சாரியாற்ற நூல் தான் இது. அவர் தனது குருவாகிய மறைஞான சம்பந்தருக்கு தூது தன் நெஞ்சியே தூது விடுற. அப்ப நெஞ்சியே தூது விடுறன்னு சொன்னால் இந்த நிறைய தூது விடுகள் இருக்குது. அதற்கு முதல் இப்ப இது இந்த நெஞ்சு விடுதுல வருது இந்த இறைவன் 10 உறுப்புகளை பற்றி பாடுறதும் வருது. அப்போ உமாபதி சிவாச்சாரியார் தனது ஞானாசிரியரான மறைஞான சம்பந்தருக்கு தனது நெஞ்சை தூது விடுக்கிற என்னத்துக்கு என்று சொன்னா அந்த அவற்றை கொன்ற மாலையை வாங்கி வரும் மாறு ஏற தூது விடுற தன் நெஞ்ச சொல்றார். போய் மறைஞான சம்பந்தரை அவர் சிவபெருமானாகவே நினைத்து அவர் கொன்றை மாலையை அவர் அணிந்திருக்கும் கொன்ற மாலையை வாங்கி வருமாறு தூது விடுறார். அப்ப இது வந்து ஒரு இலக்கிய அமைப்பில் அமைந்தது. அது அமைந்த ஒரு சிற்றிலக்கியம். அந்த சிற்றிலக்கியம் என்று வருகிறது 96 நூல்கள் சிற்றிலக்கியத்துல வரல. அதுல இதுவும் ஒரு நூல். இப்ப இந்த இது இலக்கியத்துல வார. அப்ப அதாவது கலிவெண்பா ஜாப்பில் 129 கன்னிகள் கொண்டது இந்த நெஞ்சு விடுது.
இது தண்ணிய பிடிங்க வைக்குது.
காதல் வயப்பட்ட பெண்கள் வந்து குயில, நெஞ்ச, தோழிய, கிளிய, மயில தூது அனுப்புவார்கள். தொல்காப்பியரும் தூது என்பதனை வாயில் என்ற பெயரால் குறிப்பிடுகிறார். சிறப்பான தூதுகள் வந்து ஔவையார் வந்து அதிகமானுக்கு தூது அனுப்பினவர். அது வந்து ஒரு அரசியல் தூது. அது மாதிரி திருவள்ளுவரும் அமைச்சியல்ல தூது என்ற ஒரு அதிகாரத்தை அமைத்திருக்கிறார். சிலப்பதிகாரத்திலையும் தூது நடைபெற்றுள்ளது. ராமாயணத்துல அனுமன் வந்து தூது, அங்கதன் தூது, பாரதத்துல என்ன சஞ்சயன் தூது, கிருட்டிணன் தூது, கந்த புராணத்துல வீரவாகுதேவர் தூது, சீவக சிந்தாமணியில் குணமாலை, சீவகனுக்கு கிளியை தூதிய தூது, பிறகு நளன் அன்னத்தை தமயந்திக்கு அனுப்பின தூது, பிறகு பிசி நாட்டையர் என்னும் பண்டை புலவர் ஆருயிர் தோழனாகிய கோப்பெருஞ்சோழனுக்கு அன்ன சேவலை தூது விட்டவர். அப்ப அது மாதிரி இந்த நெஞ்சு விடு தூதும் ஒரு தூது. அப்ப தூதுல இன்னும் நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னா திருஞான சம்பந்தரும் வண்டு, வேரண, நேர, அன்னம் முதலிய பறவைகளை இறைவனிடம் தூது அனுப்பினவர். தான் அவற்ற பாட்டு முதலாம் திருமுறையில 60ஆம் பதியம் 10ஆம் பாடல வன்தரங்க புனல் என்று தொடங்குது. காளிதாச மகாகவியும் மேக விடுதூதன் நூலை செய்திருக்கிறார். மற்ற சத்திமுற்று புலவர் குளிரால் நடங்கிய தன் மனைவிக்கு நேரைய விழித்து நாராய் நாராய் செங்கால் நாராய், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பாட்டு, நாராய் நாராய் செங்கால் நாராயண்டு. பிறகு இன்னும் ஒரு இருக்குது, நண்டை கொடுத்து ஒரு தலைவி தூது அனுப்பி இருக்கிறான் நண்டை. அப்புறம் ஐங்குறு நாட்டில் நெஞ்சை தூது விட்ட செய்தியும் ஒன்று இருக்குது. நற்றிணையில் குருவை தூது விட்டது, அது ஒரு பெரிய விடயம். பிறகு வசை விடு தூதண்டு இருக்குது. என்னண்டா அது, அதை சொல்றது தாமரை, வசை விடுதூதண்டா தாமரை. நெல் விடுதூது, பண விடுதூது, விரலி விடுதூது, புகையிலை விடுதூது, தமிழ் விடுதூது என்ற நூலும் இருந்தது. பகைவர்களுக்கு தூது விடுறதும் இருக்கு. அதைத்தான் சொல்றது செருப்பு விடுதூது, கழுதை விடுதூதாண்டு பகைவர்கள். பிறகு தென்றல் விடுதூது, மான் விடுதூது, திருவேங்கடத்தான் தூது, வண்டு விடுதூது, அது குரல். அப்ப இப்படி பல தூதுகள் இருக்கு. ஆனா எல்லாவற்றிலும் சிறந்த ஒரு தூது என்ன தூது? எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் அன்மியூட் பண்ணுங்க. எல்லாத்திலும் சிறந்த ஒரு தூது இருக்கு. என்ன?
நெஞ்சு விடு தூதத்தானோ?
இல்ல, எல்லாத்திலும் இல்ல, நெஞ்சு விடு தூது இல்ல. கமலம்மா சொல்லுங்க. கமலம்மா.
இறைவனுக்கு விடுற தூது.
யார் விட்டது?
மாணிக்கவாசகர்.
வாசகர் எத்தனையோ தூதுகள் விட்டிருக்கிறார்.
அதிலும் கூட திறமையான ஒரு தூது இருக்குது. செல்வநாயகம்மா. நந்திசம்மா.
நளன் நளன்.
அதெல்லாம் சொல்லியாச்சு. சிவபெருமான் சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக பரவையாரிடம் சென்ற
<laughs> சிவபெருமான் தூதுதான் மிகப்பெரிய தூது என்ன?
அதுதான். அதை விட ஒரு தூது இல்லை. அப்ப மாணிக்கவாசகர் கிளியை தூது விட்டிருக்கிறார். எங்க? அதுதான் எங்கட திருத்தசாங்கம். நெஞ்சு விடு தூது. இந்த எங்கட நெஞ்சு விடு தூதுல 43வது வரியில தான் தசாங்கம் தொடங்குறது. அப்ப தசம் வண்டா 10, அங்கம் வண்டா பிரிவு.
பெயர் உப 10 அங்கமும் வருது. பெயர், நாடு, ஊர், ஆறு, மலை, ஊர்தி, படை, பறை, மாலை, கொடி. அப்ப சிவனாருக்கு இப்ப சிவனார்ட்ட அங்கங்கள் யாவை என்றுதான் அந்த கிளியிட்ட மாணிக்கவாசகர் கேட்கிறார். அவர் தன்னை தலைவியாகவும் சிவபெருமான தலைவனாகவும் வச்சு கிளியை தூது விடுறார். அப்ப அங்க முதலாவதுலயே திரு ஆரூரன் என்று திரு தசாங்கத்துல முதலாவது பெயர் என்று திரு ஆரூரன். அப்ப கிளி கேள்வி கேட்பதாகவும் அவருடைய திருப்பெயர்களை ஆராய்ந்து கூறன்னு சொல்லி மாணிக்கவாசகர் போய் கேட்கிறார் கிளிகிட்ட. அப்ப கீர்த்தி திருவள்ளையும் அதே இதுல 121வதுல இருந்து 122வது வசனம் ஆதிமூர்த்திகற்கு அருள் புரிந்த அருளிய தேவதேவன் திருப்பெயர் ஆரூரர் என்று வருது. பிறகு ரெண்டாவது திருத்தசங்கத்துல ரெண்டாவது பாட்டு நாடு. சிவபுராண நாடு தென்பாண்டி நாடு என்று இங்க இதை திருத்தசாங்கத்துல சொன்ன கீர்த்தி திருவகத்துல நாட்டை பாண்டி நாடே, நாட்டை என்று 120ல வருது. 118வது வரியில பாண்டி நாடு. அது மாதிரி ஊர், அதாவது இந்த திருத்தசாங்கத்துல உத்தரகோசை மங்கை ஊர் என்று வரைக்கும் இந்த கீர்த்தி திருவகல வருகிறது 120. அப்புறம் நாலாவது பாடல் திருத்தசாங்கத்துல மாணிக்கவாசகர் ஆறு உடையாய் என்று ஆறு உடையாய் என்று சொல்லி ஆறை வச்சு இந்த அதுல போடுறார். அப்ப அங்க பெருந்துறையானின் ஆற்றின் உரையை உடைய பாடுவாயாண்டு அங்க ஆனந்தங்கான் உரையான் ஆடு என்றா இந்த ஆறு, அதாவது ஆற்று வெள்ளம் மலங்களை போக்கும். இந்த மலங்களை எப்படி போக்குமோ அது அந்த இறைவன் ஆறு என்னண்டா இந்த மலங்களை போக்குற ஆறு. அவனை கும்பிட்டால் இந்த மலங்கள் போகும். அப்ப கீர்த்தி திருவகல 106வது வரியில ஆனந்தமே ஆறாயருளி திருச்சாலையிலையும் ஆனந்த வெள்ளத்து அழுத்தி வித்தான் என்று வருது. பிறகு அஞ்சாவது பாடல் மலை அருளாகி மலை எது என்பதை ஆராய்ந்து கூறுக என்று கேட்கிறார். அருளாகிய மலை எது என்ன என்று சொல்லத்தான் அந்த மலை அருளும் மலை எது, அவன் உறையும் மலை, அதாவது மனத்தில் உள்ள அறியாமையாகிய இருள் அகல அகல ஞானமாம் என்று கீர்த்தி திருவள்ளுவர் 124ல அருளிய பெருமை அருள்மலை ஆகவும். அப்புறம் வான் புரவி ஊர்தி, ஊர்தி என்ன என்ன குதிரை, அதாவது பரிமா. அங்க தசாங்கத்திலையும் வருது வான்புரவி ஊரும் மகிழ்ந்து. கீர்த்தி திருவள்ளுவர் 115 116 பரிவாவின் மிச பயின்ற வண்ணமும். பிறகு ஏழாவது படை, அதாவது கை கொண்ட படை, அதாவது மும்மலங்கள் பாயும் கழுக்கடை கைக்கொள் படை, மும்மலங்களை அறுக்கவல்ல சூளமே பகைவரை வெல்லும் படை. அவற்றை அங்கங்கள்ல அவ இப்ப கீர்த்தி திருவல்ல என்ன சொல்லிச்சு, கழுக்கடை தன்னை கை கொண்டு அருளியும் அந்த இறைவென்ற படக்கலை அதுதானே. பறை பரிமிக்க நாதப்பறை, அடியார்களின் பிறவியை அறுத்தலே பேரின்ப நிலையால் மிக்கு ஒலிக்கும் பெருமை மிகுந்த நாதமே பறை. கீர்த்தி திருவல்ல 108வதுல நாத பெரும்பறை என்று படிக்கிறார். அப்புறம் அருகாம் என்று சொல்லி வரையங்க, அருகாம் மாலை என்று வரையங்கள். அந்த அருகாம் என்றது அங்க அருகு மாலை, அதாவது தேர் என்றும் மாலை, அருகு மாலையை அவர் போட்டிருப்பார். அவர் அருகம்புள்ளை மாலையை விரும்பி அணிவார். அந்த மாலை எலும்பு உருகிடும் அடியவர்களை பொருந்துகின்ற மெய்யான மாலை. கீர்த்தி திருவதில காதலனாய் கழிநீர் மாலை என்று போட்டுருவார். அது ஒன்பதாவது. 10வது பாட்டு அவருடைய கொடியாது ஆராய்ந்து சொல்லண்டு கிளிய தூது அனுப்ப, அப்ப அது கோது இல்லேறாங்கொடி என்று 10வது பாட்டு தீர்த்த சங்கத்துல வருது. திருவாசகத்துல அவர் படிச்சுக்கிறார் மாணிக்கம். அவ இந்த கீர்த்தி திருவதில பகைவர் அலறி அஞ்சும்படி உயர்ந்து அழகாய் விளங்குகின்ற குற்றம் குற்றம் யாரோ கதைக்கணும், குற்றமற்ற அந்த இடபம், அந்த அவர் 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 ஏறி இருக்கிற அந்த பசு, அந்த இடபம், அதுதான் இந்த கொடி. பகைவர் அலறி அஞ்சும்படி உயர்ந்து அழகாய் விளங்குகின்ற குற்றமற்ற இடபம் தான் அவற்ற கொடி என்று சொல்லி இந்த கிளியை அவர் தூது விட்டு விட்டு கிளியிட்ட கேள்வி கேட்கிற மாதிரியும் கிளியை பிறகு மறுமொழி சொல்ற மாதிரியும் அவர் அந்த இதை செய்திருக்கிறார். அப்போ நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சதை இந்த தீர்த்த சாங்கம் வேண்டா என்ன என்றதை யாராவது சொல்ல விரும்பினா சொல்லலாம் ஒவ்வொரு தர. அதுக்கிடையில நான் இது எடுக்கிறேன். என்ன நெஞ்சு விடு தூது எடுக்கவும் இல்லாண்டே.
நந்தீஸ்வரி அம்மாவை மியூட் பண்ணுங்க.